முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரது மனைவி குசும் பிரியதர்ஷினி, புதல்வி சந்திரா ரம்புக்வெல ஆகியோருக்கு வாக்குமூலம் வழங்க வருகை தருமாறு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அறிவித்திருந்தது. நிதிச்சலவை மோசடி குற்றச்சாட்டின் பேரில் அவர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டது. காலை 9 மணிக்கு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு வருகை தந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரது மனைவி மற்றும் புதல்வி ஆகியோர் சுமார் 3 மணி நேரம் வாக்குமூலம் அளித்ததன் பின்னர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். ஒருவருக்கு தலா 50,000 ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையிலும் 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணைகளிலும் அவர்களை விடுதலை செய்ய நீதிபதி உத்தரவிட்டார். பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறியமையினால் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். வழக்கு நீதிபதியின் உத்தியோகபூர்வ அறையில் விசாரிக்கப்பட்டது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்தில் விளக்கமளிக்கையில் சந்தேக நபர்கள் 97.35 மில்லியன் ரூபாவை தவறாக ஈட்டியமை தொடர்பாக நிதிச்சலவை மோசடி சட்டத்தின் கீழ் விசாரணைக்காக கைது செய்யப்பட்டதாக தெரிவித்தது. அவர்களின் சந்தேகத்திற்கிடமான கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பாக மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்ததாகவும் அதன் அடிப்படையில் விசாரணைகள் இடம்பெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இவ்வழக்கின் இரண்டாம், மூன்றாம் சந்தேக நபர்களான முன்னாள் அமைச்சரின் மனைவி மற்றும் புதல்வி ஆகியோருக்கு சொந்தமான 300 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 நிலையான வைப்புகள் தொடர்பாக விசாரணைகளிலிருந்து தெரிய வந்ததாகவும் அவர் தெரிவித்தார். சந்தேக நபர்களின் ஆயுள் காப்பு உறுதிகள் தொடர்பாகவும் விசாரிக்கப்படுவதாக தெரிவித்த அதிகாரிகள் சந்தேக நபர்களுக்கு சொந்தமான 150 லட்சம் ரூபாய் வீதம் 3 வங்கிக் கணக்குகள் வேறு நபர்களின் பெயர்களில் நடத்தி வந்துள்ளமை தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தெரிவித்தனர். முன்னாள் அமைச்சரின் புதல்விக்கு சொந்தமான சொத்தொன்று தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரது கணவருக்கு சொந்தமான மோட்டார் வாகனம் ஒன்றும் தடை செய்யப்பட்டு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் பொறுப்பின் கீழ் வைத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். விசாரணைகள் குறித்து ஒரு குற்றச்சாட்டு தொடர்பாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சரின் உத்தியோகபூர்வ இல்லம் மற்றும் வாகன பயன்பாடு ஆகியன தொடர்பாகவும் தரமற்ற மருந்து இறக்குமதி சம்பவம் குறித்தும் விசாரணை இடம்பெறுவதாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்தனர். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் குற்றச்சாட்டுகளை நிராகரிப்பதாக சந்தேக நபர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தெரிவித்தார். வழக்கு ஆகஸ்ட் 24ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும்.